ஹாய் நண்பர்களே, வணக்கம் எல்லாத்துக்கும். நமது வீட்டில் இருந்த நம்மக்கிட்டே வளர்த்த மாடு கன்று போட்டிருக்கு, கன்றுக்குட்டி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்றுக்குட்டி ஒரே மாடு பால் விடுதுங்க. ஃபஸ்ட் நாள் விடவே இல்லை, அதனுடைய கன்றுக்குட்டிக்கு மட்டும்தான் பால் கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்றுக்குட்டியும் ஒரே மாடு, இந்த மாடு தான் போட்ட மாதிரியே இருக்கும். அந்த கன்றுக்குட்டி ரெண்டுமே ஒரே கலரு, ரெண்டுமே கெடேரு கன்று. பார்த்தீங்கன்னா இப்போ நான் கேமரா எடுக்கிறதுனால, வீடியோ பிடிக்கிறதுனால அந்த மாடு வந்து பயந்துக்கிட்டு நிற்கிது. அருமையாக அந்த மாடு வந்து ரெண்டு கன்றுக்குட்டிக்கும் சூப்பராக பால் கொடுக்குது. இதில் இன்னொன்று என்னன்னா, ரெண்டு மாட்டுக்குமே ஈக்குவலாக ரெண்டு கன்றுக்குட்டிக்குமே பால் கொடுக்குதுங்க. ரெண்டுமே ட்வின்ஸ் அப்படி இருக்குது. பாருங்கள், அந்த கன்றுக்குட்டி குடிச்சிட்டு இருக்குது, இந்த கன்றுக்குட்டி பின்னாடி அவுத்து விட்டோன்னா ஓடுது. இந்த வீடியோ பிடிக்கிற வந்து வீடியோ பிடிக்கிறதுனால அது மாடு பயந்துக்கிட்டு கன்றுக்குட்டிக்கு பால் கொடுக்கறதுக்கு பயந்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கன்றுக்குட்டியும் அருமையாக பால் கொடுத்துட்டு சூப்பராக இருக்குங்க. நைட் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நம்ம கொட்டாயில் கட்டிருக்குது. நைட்டு கட்டிட்டு நைட்டு ஃபுல்லாக எப்படி பாருங்கள், ரெண்டும் ஒரே ஜோடியாக படுத்துருக்கு பாருங்கள். பாருங்கள், இந்த கன்றுக்குட்டியினுடைய அழகை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கன்றுக்குட்டி வந்து வேறு மாடு, வேறு தோட்டத்தில் போட்ட மாடுங்க. அதை வந்து நாம் பிடிச்சிட்டு வந்துட்டோம், காசு கொடுத்துட்டு பிடிச்சிட்டு வந்துருக்குறோங்க. இப்போ அந்த மாட்டுக்கு இந்த கன்றுக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சுழி இருக்குங்க. நான் பிடிச்சிட்டு வந்த கன்றுக்குட்டிக்கு ரெண்டு சுழி இருக்குது. நான் அதெல்லாம் பார்க்கல, அதாவது அது இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி அந்த கன்றுக்குட்டியை வந்து வேறு ஒருத்தரிடம் விற்கிறதுக்கோசரம் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். நான் யதார்த்தமாக அந்த பக்கம் அவர் தோட்டத்துக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா வேறு ஒரு நம்ம கால்நடை வியாபாரியிடம் அவர் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் வந்து ரேட்டு கேட்டுட்டு பிடிக்கிறதுக்கு ரெடியாக இருந்தார். அவர் கிளம்பிட்டார், போயிட்டு வரேன்ட்டு போயிட்டார். நான் யதார்த்தமாக அந்த பக்கம் போனதுனால அந்த கன்றுக்குட்டியை நான் அவங்க என்ன ரேட்டு சொன்னாங்களே அந்த ரேட்டை சொல்லி கொடுத்துட்டு வீட்டுக்கு பிடிச்சிட்டு வந்துட்டேங்க. பிடிச்சிட்டு வந்து வீட்டில் கட்டிட்டு அடுத்து பண்ணால் இங்கே தோட்டத்துக்கு வந்துட்டேங்க. தோட்டத்துக்கு வந்துட்டு ஈவினிங்கு இந்த சோளப்பயிருக்கு வந்து யூரியா போட்டுக்கிட்டு இருக்கிறேங்க. வெயில் பயங்கரமான வெயில் அடிக்குதுங்க, ஒன்றுமே பண்ண முடியல. மழையை எதிர்பார்த்தோம், மழை ஒன்றும் வர மாதிரி தெரியல. பயிரெல்லாம் சுருங்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் காலையில் டைம்லும் போடலைங்க, பனி ஈரத்தில் போட முடியாதுன்ட்டு மதியானமும் போடலைங்க. இப்போ ஈவினிங் டைம் ஆயிடுச்சுங்க. அதனால் இந்த வந்து சோளத்துக்கு கொஞ்சம் யூரியா விசிறிக்கிட்டு இருக்குங்க. எப்படியோ காலையில் தண்ணி எடுத்து விட்டுருணும். காலையில் ஒரு 6 மணிக்கு 5 மணிக்கு வந்து தண்ணி கொஞ்சம் வெயிலுக்கு முன்னாடி விட்டுட்டோம்னா கொஞ்சம் பயிரெலாம் கொஞ்சம் தப்பிச்சிக்கும். மழையே இல்லைங்க.
பாருங்க, சுற்றி எல்லா பயிருக்குமே யூரியா போட்டாச்சு. காலையில் வந்து தண்ணி எடுத்து விடணுங்க. பாருங்கள், ஈவினிங் பாருங்கள், ஈவினிங் மணி 5:30 ஆயிடுச்சுங்க. பொழுது இறங்குன்னு கொஞ்சம் தான் இருக்குது. பயங்கரமாக சுட்டு எரியுதுங்க. அங்கே பாருங்கள், பயங்கரமான வெயில். அதனால் யூரியா போட்டாச்சுங்க. நாளைக்கு காலையில் தண்ணி எடுத்து விடணுங்க. இது பக்கத்தில் வந்து தக்காளி கன்று வச்சுருக்குறேங்க. கொஞ்சமாக நம்ம செலவுக்காக தான் கொஞ்சம் வச்சிச்சு. வெயிலினுடைய தாக்கத்தில் ஒன்றும் பண்ண முடியல. மழையே வந்து சுற்றி சுற்றி மழை பெய்யுதுங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் மழையே இல்லைங்க. இதில் இன்னொன்று என்னன்னா, திடீர்னு நான் என்னுடைய நேரமும் என்னமோ நைட்டு யூரியா போட்டு போயிட்டேன். காலையில் வந்து தண்ணி எடுத்து விடலான் இருந்தேன். ஆனால் நைட்டு வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா இந்த மழை வந்துருச்சுங்க. பாருங்கள், இருட்டில் உங்களுக்கு தெரியல, மழை பயங்கரமான மழைங்க. இந்த மழை பார்த்தீங்கன்னா கரெக்டாக காலையில் மணி 3:40க்கு மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எதுவுமே இல்லைங்க, காற்று இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் சரியான மின்னலுங்க, பயங்கரமான மின்னல், இடி, காற்று இல்லாத பேஞ்சிருச்சுங்க. மணி 3:40க்கு அவ்வளோ மழை பெய்யும்னு நினச்சே பார்க்கலிங்க. உங்களுக்கே தெரியும், பார்த்தீங்கன்னா பாருங்கள் எவ்வளோ மின்னல். அங்கே பாருங்கள் மின்னல், எவ்வளோ மின்னல் மின்னுது. இடி, பயங்கரமான இடி இடிக்குதுங்க. அதனால் சரியான மழை பெஞ்சிருச்சுங்க எங்களுக்கு. அந்த ஒரு மழை பெய்யும் கொஞ்சம் பயிர்கள்லாம் ஒரு சூப்பராகிடுச்சுங்க. நைட்டு மழை பெஞ்சதுனால கொஞ்சம் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் சந்தோஷமாயிருச்சு. அதிலே கொஞ்சம் பாருங்கள், தீவன குச்சி அந்த மழை ஈரத்திலே கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்படியே தீவன குச்சி ஊனியாச்சுங்க. ஊன்னா அந்த தண்ணி விட்டதுக்கு மழை பெஞ்சதுக்கு ஈசல் அதெல்லாம் நிறைய ஈரம் வந்துருச்சுங்க. தண்ணி விடும்போது கொஞ்சம் அந்த காக்காயெல்லாம் எங்கே தான் இருந்துச்சுன்னே தெரியலிங்க. திடீர்னு வந்து இவ்வளோ காக்கா வந்துருச்சு. வந்துட்டு அந்த தீவன குச்சி தான் அந்த ஈசலை பிடிக்கிது. அம்மா ஓட்டவே இல்லைங்க. சரி, அதனுடைய சுதந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அது காலையில் உடனே அந்த ஈரத்தோட ஈரமாக கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த தீவன குச்சி ஊனியாச்சுங்க. நைட்டு பேஞ்ச மழைக்கு இந்த கொஞ்சம் எல்லாம் கொஞ்சம் சிலு சிலுப்பாக தெரியுது. இதில் இன்னொன்று என்னன்னா, அந்த தீவன குச்சி ஊனிட்டு வீட்டுக்கு போனோங்க. வீட்டுக்கு போன இடத்துல ஒரு பெரிய நிகழ்ச்சிங்க. அதான் பாருங்கள், நீங்களே பார்த்துட்டு இருக்கிறீங்களா. இந்த குருவி மைனா குருவின்னு சொல்லுவோம் நாங்கள்.
4 குருவியும் பயங்கர சண்டைங்க. நீங்களே பாருங்கள் அதை எவ்வளோ சண்டை போடுதுன்னு. நம்ம மக்கள் தான் அப்படி இருக்கிறாங்கன்னா, மனிதர்கள் தான் இப்படி இருக்கிறாங்கன்னா, ஆனால் அந்த பறவைகளும் அதனுடைய இனத்தில், விலங்கு பறவைகள் இனத்துலேயும் இந்த மாதிரி இருக்கும் போல் இருக்குங்க இயற்கையிலே. அதை வந்து சண்டை போடும்போது ஒரு காக்கா அதை தூக்கலான்னு பார்க்குது, நான் ஓட்டிட்டேன். அதுக்கப்புறமா இந்த சண்டை நான் பக்கத்துலேயே நின்று வீடியோ எடுக்கிறோங்க. ஆனால் அது வந்து பறந்து போகிற மாதிரி தெரியல. ரொம்ப பிஸி, ரொம்ப மும்முரமாக இந்த வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்குது.
சண்டை கட்டிக்குது.
பயங்கரமான சண்டைங்க. நானும் வீடியோ பக்கமாக போய் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அப்பயும் அது ஓடலைங்க. காலோட கால், ரெண்டு காலும், ரெண்டு பறவைகளினுடைய காலும் அப்படி பின்னிக்கிட்டு கொத்திக்குதுங்க. கொஞ்சம் பாருங்கள் அதனுடைய சண்டையை நீங்களே பாருங்கள். நானும் அதை வந்து எதுவுமே ஓட்டி விடலைங்க. பயங்கரமான சண்டைங்க நாலுக்கும். இவ்வளோ நடக்கும்போது மனிதர்கள் ஏங்க சண்டை போட்டுக்க மாட்டாங்க? எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மழை பேஞ்சிட்டு, அந்த மழை பேஞ்சு கரெக்டாக ஒரு வாரம் ஆச்சுங்க. நான் யூரியா போட்டதுக்கும் மழை பேஞ்சதுக்கும் அந்த சோளத்தட்டை எவ்வளோ பெருசு வந்துச்சு பாருங்கள். ஒரு ஆள் உள்ளே போனால் நெஞ்சுக்கு பக்கமாக இருக்குங்க. பாருங்கள், நீங்களே பாருங்கள். அந்த பனை மரம்லாம் முன்னே அந்த பார்த்துருப்பீங்க. பின்னாடி இருக்கிற பனை மரம்லாம் பாருங்கள், எல்லாம் நிறையா பனைமரம் இருக்குது எங்கள் ஊரில். இப்போ எல்லாம் நொங்கு வச்சிருச்சு. இப்போ நொங்கு சீசன், வெயில் சீசனுக்கு நிறையா நொங்கு வெட்டிட்டு போய் சேல்ஸ் பண்ணுறாங்கங்க. யூரியா போடும்போதே பார்த்துருப்பீங்க அந்த வயலுக்கு பின்னாடி மணவத்தெல்லாம். இங்கே பாருங்கள், அப்படியே ஈவினிங் பொழுது காமிச்சின்னு இல்லையா, பாருங்கள். இப்போ அந்த பின்னாடி இருந்தது எப்படி இருக்குன்னு பாருங்கள். சோளப்பயிர் விட்டு விட்டு விட்டுன்னு ஒரே வாரத்தில் இவ்வளோ வந்துருச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது சோளப்பயிர் இருக்கும்போது தான் அந்த தக்காளி கன்று ஊனணும். இப்போ எவ்வளோ பெரிய கன்று வந்துருச்சு பாருங்கள். காயே வச்சிருச்சு செம்மையாக. இது தீவன தட்டை அருமையாக வந்திருக்கு பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நான் முன்னாடி காமிச்சிருந்தேன்ல கன்றுக்குட்டி ரெண்டு, அது ட்வின்ஸ் மாதிரியே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. இது வந்து இந்த கன்றுக்குட்டி வேறு இடத்துக்கு போனால் அது எதுக்கு வேணுமானாலும் ஆகிருக்கலாம். இருந்தாலும் அது அதனுடைய நேரமும் என்னமோ, நான் போன நேரத்துக்கு அந்த கன்றுக்குட்டி சேல்ஸில் இருந்துச்சு. அவர் விலை வந்து படியிலன்னு சொல்லிட்டு போயிட்டார். அவர் போனதுக்கும் நான் வந்து போனதுக்கும் அதை கேட்டேன், அது சொல்லிட்டு போனதை கேட்டேன். அவர் சரி அது எனக்கு வளர்க்குறதுக்கு கொடுத்துருங்க, அதை அங்கே ஏன் கொடுக்குறீங்கன்னு கேட்டேன். அவர் நீ கேட்ட காசை கொடுங்க, நான் இனிமேல் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அதனால் அப்புறம் அந்த கன்றுக்குட்டியை நான் எடுத்துகிட்டு வந்துட்டு என் மாடு பால் பீசுறதுனால அதுக்கு ஈக்குவலாக பால் விட்டு இப்போ சந்தோஷமாக அந்த கன்றுக்குட்டி இருக்குங்க. அது ஆனால் ட்வின்ஸ் கன்றுக்குட்டி இல்லைங்க. இது மாதிரி உங்களால் முடிஞ்சால், உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா இது மாதிரி நீங்களும் ஒரு உதவியை செய்யுங்க. நம்ம கால்நடைகள்லாம் கால்நடைகளை குறையாமல் காப்பாற்றுறதுக்கு இது ஒரு நல்ல ஒரு இதாக இருக்கும். நான் வந்து சுழி அதெல்லாம் எதுவும் பார்க்கலிங்க. நீங்கள் வந்து அந்த சுழியை பற்றி ஏதாவது விளக்கங்கள் தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த ரெண்டு கன்றுக்குட்டியும் என்கிட்ட சந்தோஷமாக இருக்குது, அருமையாக பால் குடிச்சிட்டு இருக்குங்க. இதில் ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தால் அதை வந்து திருத்தி மன்னித்து ஏற்றுக்கோங்க. வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது நமக்கு தெரிந்தவர்களும் உங்களுக்கு வந்து இது இந்த வீடியோ மூலியம் காமிக்கிறேன். அனைத்து யூடியூப் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் மனமார்ந்த நன்றிங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.